GO number 149 cancel ஆயிருமா? 2013 tet pass பண்ண எல்லாருக்குமே போஸ்டிங் போட்டுருவாங்களா? அப்படி போஸ்டிங் போகிறதா இருந்தால் எப்போ ஃபில் பண்ணுவாங்க? ஆல்ரெடி சொன்ன போஸ்டிங்கை விட அப்போ இன்க்ரீஸ் ஆகுமா? ஸோ இந்த கேள்விகள் எல்லாத்துக்குமான பதில் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2013 பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட் கண்டிப்பாக பரிசீலனை பண்ணணும், பண்ணுவாங்க. சொன்ன உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சொல்யூஷன் கவர்மெண்ட் கொடுக்கணும். ஆனால் இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். 2013 பாஸ் பண்ண எல்லாரையும் போஸ்டிங் போடு அப்படின்னு சொல்கிறது தவறான ஒரு புரிதல், தவறான ஒரு இது. ஏன் அப்படின்னா இந்த 2013 பாஸ் பண்ணவங்களே போஸ்டிங் போடலாம், கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு போஸ்டிங் போடலாம். அவ்வளோ பேர் இருக்கீங்க. போஸ்டிங் ஆனால் நமக்கு ரொம்ப கம்மியாக 8000, சாரி 2000, 3000, 4000 போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படி போடும்போது என்ன நடக்கும் அப்படின்ற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா?